ஒரு வீட்டிலே அண்ணனும் தங்கையும் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அண்ணன் தங்கையை பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக சிங்கத்தை போல வேஷமிட்டு சிங்கத்தை போல ஆடைகளை எல்லாம் போட்டுக்கொண்டு தன்னுடைய தங்கையை பார்த்து பாய்ந்து வருவதை போல நடிக்கிறான். சின்ன குழந்தை அவள், அவளுக்கு அண்ணன் தான் வேஷம் போட்டிருக்கிறான் என்பது தெரியவில்லை. ஐயையோ, உண்மையாகவே சிங்கம் தான் வருகிறதோ என்று ஓடுகிறாள் ஓடுகிறாள், அலறிக்கொண்டே ஓடுகிறாள். திடீரென்று திரும்பி பார்க்கிறாள். சிரித்த ஒரு குரல் கேட்கிறது. அந்த அண்ணன் பார்த்தான். ஐயோ, என்னுடைய தங்கை ரொம்ப பயந்து போய்விட்டாளே என்று சொல்லி அந்த ஆடையை எல்லாம் கழற்றி விட்டு முகமூடியை எல்லாம் எடுத்து விட்டு, தங்கையே பயப்படாதே, உன்னுடைய அண்ணன் நான் தான் என்று சொல்கிறான். அதுவரை அதே அண்ணன் தான், ஆடை மட்டும்தான் மாற்றியிருந்தான். அதே அண்ணனை கண்டு ஓடிய தங்கை தன் அண்ணன் உண்மையாகவே முகமூடியை களைந்தவுடன் அண்ணா என்று திரும்ப ஓடி வந்து அவனை கட்டி பிடித்து தழுவுகிறாள். பாருங்கள், ஒரே உயிர்தான். முதலில் அதே அண்ணனை கண்டு பயந்து ஓடிய தங்கை இரண்டாவது அதே அண்ணனை வந்து கட்டி தழுவி மகிழ்ச்சி அடைகிறாள். இதுதான் இன்றைய உலக வாழ்க்கை. அவன் முதலில் போட்டு வந்த சிங்கத்தினுடைய வேஷம்தான் இன்றைக்கு நாம் எதிர்கொள்ளக்கூடிய துன்பங்கள். பார்ப்பதற்கு கொஞ்சம் பயங்கரமாகத்தான் இருக்கும். இந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியுமா என்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஆனால் அந்த துன்பத்தை மட்டும் பார்க்காமல் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்பத்தை நீங்கள் பார்க்க கற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த துன்பம் துன்பமாகவே தெரியாது. துன்பம் என்பது ஒரு குரு. நாம் அதற்கு தவறாக பெயர் வைத்து விட்டோம். துன்பம் துன்பம் என்று சொல்லியே துவண்டு போகிறோம். நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் சின்ன வயதிலிருந்தே? பாடம் கற்றுத் தருபவர்கள் குரு என்று தானே சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு கஷ்டமும் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டுதானே செல்கிறது. ஆக அது துன்பம் அல்ல, அது நம் வாழ்க்கையை திருத்த வந்த குரு.